அனைத்து விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். செல்வ கணபதி பகவான் அருளால் விருச்சிக ராசி நேயர்கள் அவர்கள் நினைத்தது நடக்க இந்த விநாயகர் பெருமான், ஆரோக்கிய கணபதி, சக்தி கணபதி, யோக கணபதி, குபேர கணபதி, செல்வ கணபதி, இந்த பகவான் அருள் புரியட்டும். விருச்சிக ராசிக்கு ஒருபுறம் அர்த்தாஷ்டமத்து சனி, சுகஸ்தானங்கள் ஸ்தானத்தில் சனி, இன்னொன்று ஏழாம் இடத்தில் குரு. ஒருபுறம் மெல்ல மெல்ல சனி பகவான் தன்னுடைய சிரமங்களை தோ அதாவது ஒவ்வொருவருக்கும் விருச்சிக ராசியில் பிறந்திருக்கும் ஒவ்வொரு நேயர்களுக்கும் அவரவர்கள் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் நன்மைகள் நிறைய நடக்கும், ஒரு புறம் கெடுதல் நடக்கும். கெட்டதிலும் நல்லது நடக்கக்கூடிய நல்ல நேரம் இது விருச்சிக ராசிக்கு. விருப்பம் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதாவது விருப்பம் இல்லாத வாழ்க்கைன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று விருப்பம் இல்லாத வேலை, அப்பா அம்மா கிட்ட ஒரு டெய்லி சண்டை போட்டுனே இருக்கிறாங்க, வீட்டில் இருக்கவே விருப்பம் இல்லை அப்படின்னு ஒரு சிலர். அடுத்து கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் சில. இன்னொரு பேர்களுக்கு கடன் நிறைய லாஸ் ஆகி போச்சு, வாழ்கிறதுக்கே விருப்பம் இல்லை அப்படின்னு ஒரு சிலர். வெளியூரில் இருந்து நான் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகணும், மனைவி ஒரு புறம் நான் ஒரு புறம் இருக்கிறேன், இது இந்த வாழ்க்கை எதுக்குடா வாழணும், பணத்துக்காக இவ்வளோ கஷ்டப்படணுமா அப்படின்ற மாதிரி பல விதங்களில் பல பேர்கள் இருப்பார்கள். விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றிகள். குரோதி வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தொன்பதாம் நாள் இன்று பௌர்ணமி திதி, பரணி நட்சத்திரம், அமிர்த யோகம். இன்று இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் மேசராசியாக மேசராசியில் பிறப்பார்கள். கன்னிராசிக்கு சந்திராஷ்டமம். விருச்சிகராசி நேயர்கள் இல்லத்தில் கன்னிராசி நேயர்கள் இருந்தால் வார்த்தைகளை அழகாக பயன்படுத்தினால் அற்புதமான நிம்மதி கிடைக்கும். விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களை கொண்ட குரு தசை, சனி தசை, புதன் தசையில் பிறந்த விருச்சிகராசி நேயர்களுக்கு தற்போது உள்ள கிரக நிலைகள் ராசியில் புதன் பகவான், எட்டுக்குடையவன் பதினொன்னுக்குடையவன் புதன் பகவான் ராசியில் குரு பார்வை பெறுகிறார். பதினோராம் வீட்டிற்கு அதிபதி குரு பகவான், புதன் பகவான் குரு பார்வை பெறுவது மாணவ மாணவிகளுக்கு அற்புதமான காலகட்டம் ஆரம்பமாகிவிட்டது என்று சொல்லலாம். நிறைய நன்மைகள் நடக்கும். கல்வியில் எந்தவித தடைப்பும் தடையும் இருக்காது. நீங்கள் நினைச்ச படிப்பை படிக்கலாம். வீட்டில் ஃபைனான்சியல் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் படிக்கிறது இடத்தில் இருக்கக்கூடிய தடங்கல்கள், கெடுதல்கள் அதெல்லாம் மாறும். போன வருஷத்தில் என்னால் சரியாக படிக்க முடியல, இந்த வருஷம் நீங்கள் அதை அச்சீவ் பண்ணுவீங்க. புதன் பகவான் தனஸ் ராசியில் அமர்ந்திருப்பதால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை மாணவ மாணவிகள் அல்லது ராசி இந்த ராசி நேயர்கள் அனைவரும் புதன் பகவானை வழிபடுவது எப்பொழுதுமே உங்கள் ராசிக்கு ஒவ்வொரு ராசிக்கும் லாபஸ்தானாதிபதி இருப்பார். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டில் அவரே எட்டு குடைவன், அவரே லாபஸ்தானாதிபதி. லாபஸ்தானாதிபதி ராசியில் அமர்ந்திருப்பதால் தன லாபம் உண்டாகும். வெளியே இருக்கக்கூடிய பணங்கள் நீங்கள் கொடுத்து இப்போ தரேன் அப்போ தரேன்னு சொல்லி மாத கணக்கில் வருஷ கணக்கில் இழுவையாக இழுத்தடித்து கொண்டிருப்பவர்கள் இப்போ இந்த இந்த நேரத்தில் உங்களுக்கு அந்த பணத்தை திருப்பி கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. இரண்டாம் வீட்டில் தனஸ்தானத்தில் சுக்கிர பகவான், தனஸ்தானத்தில் சுக்கிர பகவான் கலத்திரஸ்தானாதிபதி. நிறைய நல்ல அதாவது வேலை வாய்ப்பு உண்டாகும், நிறைய நன்மைகள் உண்டாகும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும் வாய்ப்பு நிறைய உள்ளது. சுக்கிரன் பரிவர்த்தனையாக சுக்கிரன் வீட்டில் குரு, குரு வீட்டில் சுக்கிரன், தனஸ்தானத்தில் சுக்கிரன். அதாவது சுக்கிரன் பார்த்தீங்கன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா திருமண கலத்திரக்காரர்கள் என்று சொல்வார்கள். ஆனால் ஒரு வீட்டில் செல்வம் நிலைத்திருக்க சுக்கிரன் அவசியம். மகாலட்சுமி யோகத்தை தருபவர் சுக்கிரன். அவர் வந்து தனகாரகன் வீட்டில் அமர்ந்து உள்ளார். அந்த தனகாரகன் ஏழாம் இடத்தில் கலத்திரஸ்தானத்தில் மகாலட்சுமி யோகத்தில் அமர்ந்துள்ளார் குரு பகவான். திடீர் திருப்பங்கள் நிறைய நல் நன்மைகள் ஏற்படும். வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். வேலை ப்ரொமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், திருமண தேதிகள் நிச்சயிக்கப்படும். திருமணமாகாதலுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய நல்ல நேரம். ராசியை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு அற்புதமான காலகட்டம் இது. அடுத்து நான்காம் இடத்தில் சுகம், சுகஸ்தானத்தில் சனி பகவான். ஒரு புறம் நான் சொன்ன நன்மைகள் இருந்தாலும் இன்னொரு புறம் கிறுக்கு பிடித்தவர்கள் உங்கள் உங்கள் வாழ்க்கையில் தலையிட்டு உங்கள் நிம்மதியை கெடுத்து விடுவார்கள்.
இது நிறைய பேர் என்கிட்ட சொன்னது. விருச்சிகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை ஒரு அழகான வாழ்க்கை. அதாவது ஒரு வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சம்பவங்கள் கல்யாணம். அது வாழ்க்கையோட ஒட்டுமொத்த நிம்மதியை கொடுக்கும் நேரம்தான் கல்யாணம். அப்பா அம்மா வீட்டில் இருந்து அந்த மாமனார் வீட்டுக்கு போகும்போது அந்த திருமண பந்தம் வந்து அது உங்கள் மூலமாக உருவாகக்கூடிய வாரிசுகள், வாரிசுகள் மூலம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சிகள், சந்தோஷம், இவை எல்லாத்தையும் கொடுக்க போகிறது வந்து திருமண வாழ்க்கை. இதில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியை பொறுத்த மட்டில் ஜாதக பொருத்தம் இல்லாமல் திரு திருமணம் செய்து கொண்டவர்கள் அதில் பல பேர்கள் திருமண வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். ஒரு முப்பது நாற்பது சதவீதம் பேர்கள் திருமண வாழ்க்கையில் சந்தோஷம் அடைகிறார்கள். ஆனால் பெரும்பாலும் அறுபது அறுபத்தஞ்சு சதவீதம் மேலே பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு நான் கண்டவரை நிறைய அவங்களுடைய திருமண வாழ்க்கை ஃபெயிலியர் ஆகிடுது. அதுக்கு ஆரம்பத்திலேயே நீங்கள் வந்து திருமணம் பார்க்கும் பொழுதே செவ்வாய் தோஷம் இருக்கா, நாகதோஷம் இருக்கா, ஏழு ஏழில் குரு இருக்கா, ஏழு ஏழாம் இடத்தில் சூரியன் இருக்கா, இப்படி ஜாதக பொருத்தங்கள் பார்த்து திருமணம் செய்வது. அப்படி நீங்கள் இதெல்லாம் பார்க்காம திருமணம் செய்திருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ மனக்கசப்புகள் வருகிறது என்றால் உடனே உங்கள் ஜாதகத்தை பார்த்து எந்த கீ எந்த கிரகம் பலவீனமாக உள்ளது, அந்த கிரகத்திற்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து அந்த கிரகத்தை சுற்றி வருவதன் மூலமாக அந்த கிரகத்தில் இருக்கக்கூடிய கதிர்வீச்சுகள் உங்கள் உடம்பில் இறங்கும், கெட்டது விலகும், நன்மைகள் உண்டாகும். ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு, வெளிநாடு போக யோகம் சிறப்பாக இருக்கும். விருச்சிகராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. இந்த குரு பார்வை பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஏழாம் இடத்தில் குரு பகவான் வந்து உள்ளார். நிறைய நல்ல மாற்றங்களை. ராகு நன்மை வெளிநாட்டு யோகத்தை கொடுப்பார் அல்லது காதல் யோகத்தை கொடுப்பார். கற்பனை வளம் அதிகமாக இருக்கும் விருச்சிகராசினியர்கள். நீங்கள் வந்து கோவப்பட்டுடுவீங்க. இந்த கோவத்தை வச்சுக்கிட்டு வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. ஆனால் கோவத்தை கோவத்தை எங்கே பயிர்த்த பயன்படுத்தணும்? எல்லாருக்கும் கோபம் வரும், கோபம் இல்லாத மனிதர்கள் கிடையாது. ஆனால் அது பயன்படுத்தும் இடம், பொருள், ஏவல் சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் நம்ம அழகாக பயன்படுத்தணும். அந்த அது ஒரு விஷம் என்று சொல்லலாம். கோபம் என்பது விஷம் என்று சொல்லலாம்.
கோவப்படுறது, ஒருத்தரை அடிக்க போகிறது கோபம், ஒருத்தரை கோபமாக திட்டுறது கோபம், அப்படியே ஒரு அவங்கள தூரம் தூரம் இருப்பாங்க. செய்கை மூலமாக தன்னுடைய உடல் முக முக பாவனை, உடல் மொழி மூலமாக கோபத்தை காட்டுவாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக வாழ்க்கை நிம்மதி கிடைக்குமே தவிர நன் நன்மை இருக்காது. அதனால் கோபம் என்ற ஒரு விஷத்தை எடுத்து விடுங்கள். ஒரு விருச்சிகராசினியர்கள் குடும்ப வாழ்க்கையில் அது நிறைய சந்தோஷங்களை கொடுக்கும். அடுத்து ஆறாம் இடத்தில் சந்திர பகவான். இது தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலை. ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் சுயஜாதகத்தில் நல்ல திசை நடந்து கொண்டிருந்தால் இப்பொழுது குரு பகவான் உங்களுக்கு வாரி வாரி நன்மைகளை கொடுப்பார். வீடு கட்ட யோகம், அது ஒரு இன்ப அதிர்ச்சியாக திடீர்னு அப்பா அம்மா ஒரு வீடு வாங்கி உங்களுக்கு கொடுப்பாங்க. அல்லது நீங்களே உங்கள் சம்பளத்தில் லோன் போட்டு வீடு வாங்கக்கூடிய நல்ல நேரம் இது. விருச்சிகராசி, அதாவது குரு பகவான் செவ்வாய் பகவானும் கலந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை நீங்கள் வழிபட்டால் வாழ்க்கையில் வசந்தம் உண்டாகும், எல்லா குறைகளும் நீங்கும், கெட்டதிலும் நல்லது நடக்கும். அதான் சொன்ன முதல் சொன்ன மாதிரி நான் என்னுடைய நண்பர் ஒருவர் இங்கே என் கூட வந்து என்ன கேள்வி கேட்கபடி நானே எழுதி கொடுத்து கேள்வி கேட்க சொல்லுவேன். அந்த ரெகுலராக பேசுகிறவர் இல்லை, ஒரு பத்து வீடியோ பண்ணியிருப்பார் அவர். அவர் விருச்சிகராசி, மிகப்பெரிய கோடீஸ்வரர், மிகப்பெரிய கோடீஸ்வரர். ஆனால் இப்போது அந்த கோடிகள் எல்லாம் பல கோடிகள் லாஸ் ஆகி கண்ணீர் விட்டு கதறி அழுது அழுது அழுதிருக்கிறார். இதை அவருடைய அனுமதி பெற்று தான் அந்த வார்த்தைகளை பேசுகிறார். அழுதுருக்காரு ரொம்ப அப்படியே. மனைவி கேட்கக்கூடாத வாழ்க்கையெல்லாம் கேட்டுட்டாங்க. பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைங்க நிம்மதி போச்சு, எல்லாம் போச்சு பிள்ளைகளால். எனக்கு ஐம்பத்தி ஆறு வயசாச்சு, என்னால் எதுவுமே இன்னைக்கு வந்து கமிஷனுக்காக தெரு தெருவா அலையிறேன். நான் ஒரு ஜுவல்லரி ஓனராக வெள்ளி ஜுவல்லரி மிக அதாவது நூறு கிலோ இரநூறு கிலோ அப்படி வியாபாரம் செய்தவன் இன்று அப்படியே என் வாழ்க்கை பின்தங்கி போயிடுச்சு. நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன், நீங்கள் இந்த பூஜை பண்ணுங்க, அந்த கோயில் போங்க, இந்த போங்கன்னு சொல்லுவேன். அவரும் போவார். இன்னைக்கு அவர் போ ஒரு போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு பையனை கல்யாணம் பண்ணிட்டாரு. இப்போது பொண்ணுக்கு கல்யாணம். அதாவது வீடு வாங்கிறது, நிலம் வாங்கிறது, திருமணம் நடக்கிறது, திருமணம் நடத்தி முடிக்கிறது, இதெல்லாம் மனிதன் கையில் இல்லை, இறைவன் நடத்தக்கூடியது. இன்னைக்கு அவரு அவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சாலும் இந்த இப்போ நடக்கக்கூடிய நல்லது கல்யாணம் ஒரு வீட்டுக்கு பத்திரிகை வைக்கிறதுக்கோசரம் அலைஞ்சிருக்கிறார். எனக்கு ஆச்சரியம், என்னடா போன மாதம் அழுதாரு, அதுக்கு முந்தின மாதம் அழுதாரு. அப்போ கிரகங்கள் ஒரு மனிதனை அழவைக்கும், ஒரு மனிதனை சிரிக்க வைக்கும் கிரகங்கள் அதுதான். அப்போ அவங்க ஜாதகம் தான் அழ வைக்கும், சிரிக்க வைக்கும். அவர் அழ அழ வேண்டிய இடத்தில் அழுது விட்டார், இப்போ சிரிக்க வேண்டிய இடத்தில் சந்தோஷமாக இருக்கார். கடன் நிறையா இருக்கு அவருக்கு, கஷ்டம் இல்லாமல் வருமானம் இல்லை. ஆனால் இருந்தாலும் பையன் சம்பாரிச்சிருக்காப்புல, பொண்ணு சம்பாரித்து அதை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இருந்த வரைக்கும் இவரும் இவரோட தரப்பில் பொண்ணுக்கு போடக்கூடிய நகை எல்லாம் வந்து எங்கெங்கேயோ, அதாவது நல்ல தந்தை நல்ல தாய், இந்த பதிவை பார்ப்பவர்களுக்கு நல்ல தந்தை நல்ல தாய்க்கு வந்து அவங்களோட சுமை வந்து யாராலும் ஈடுகட்ட முடியாது. நல்ல அப்பா அம்மா, அந்த அப்பா அம்மா பிள்ளைகளுக்கு வேண்டி செய்ய வேண்டிய கடமை, அந்த கடமைப்படும் பொழுது, அந்த கடமையை நிறைவேற்றும் பொழுது பணம் என்ற இயலாமை பணம் என்ற இயலா இயலாமை இருந்தால் ரொம்ப கஷ்டம், புழுவாக துடிப்பாங்க அப்பா அம்மா. ஆனால் இன்றைக்கி எப்படி இருந்தாலும் அதை நடத்தி முடிப்பாங்க. தன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தன் உடலுக்குள், தன் மூளைக்குள், தன் மனதுக்குள் போட்டுக்கொண்டு பிள்ளைகளுக்கு சந்தோஷத்தை மட்டும் கொடுப்பவர்கள் நல்ல அப்பா அம்மா. உடனே நீங்கள் யாரும் கேட்காதீங்க, எங்கள் அப்பா அம்மா எனக்கு சண்டை போடுறாங்க கொள்றாங்க. நான் சொல்றது நல்ல அம்மா அப்பா அப்படின்னு. இந்த நேரம் நல்லா இருக்கு, குரு நடத்தி வைக்கிறார். எனக்கு ஆச்சரியம், அவர் சூசைட் பண்ணிக்க போறேன்னாரு, தற்கொலை பண்ணிக்க போறாங்கன்னாரு. அப்பேற்பட்டவர் இன்னைக்கு வீட்டில் வந்து சந்தோஷம் நடக்குது. அதாவது நான் சொன்ன மாதிரி, முதல் சொன்ன மாதிரி கிரகங்கள் அளவைக்கும் சில சிரிக்க வைக்கும். இப்போது குரு பகவான் உங்களை சிரி சிரிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். கவனமாக இருந்தால் சனி பகவான் அளவைக்கக்கூடிய இடங்களில் இருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி சனீஸ்வர பகவானுக்கு அர்ச்சனை செய்து ஓம் காகத் வஜாய வித்மகே கட்க ஆஸ்தாய தீமகி தன்னோ மந்தபசோதியார் ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சா சாயா மார்த்தாண்டம் சர்வ சம்புதம் தம் நமாமி சனைச்சரம் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது, காகத்திற்கு முட்டை வைப்பது, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இல்லாத ஏழைகளுக்கு, அதாவது ரொம்ப வறுமையில் வாடும் பணமில்லாத ஏழைகளுக்கு உதவி செய்வது, அன்னதானம் செய்வது, இது போன்ற செயல்கள் தொடர்ச்சியாக செய்து வந்தால் உங்களுக்கு அந்த சனி தோஷம் நீங்கும். சனி சுகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் வேலையில் டென்ஷன் அதிகமாக இருக்கும். நான் சொன்னேன்ல, கிறுக்கு பிடித்தவர்கள் வாழ்க்கையில் ரொம்ப பாதிப்பு. ஒன்று, பிடிக்காத கணவன், பிடிக்காத மனைவி, அல்லது வேலை செய்கிற இடத்துல டார்ச்சரு, இல்லை நண்பர்கள் இடத்துல டார்ச்சரு, இது மாதிரி இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தவங்கெல்லாம் அப்படியே பைத்தியம் மாதிரி வந்து உங்கள் மேலே எரிஞ்சு விழுவாங்க. அது வந்து அர்த்தாஷ்டமத்து சனி. இப்போ சனி மார்ச் மாதம் மாற போகிறார். உங்கள் வாழ்க்கையில் நிறைய நன்மை நன்மைகள் ஏற்பட போகிறது. கெட்ட கனவு வருது சார் எனக்கு, நான் என்ன செய்யறது? கெட்ட கனவு வருது. கெட்ட கனவு வந்து வருதுன்னா டெய்லி இரவு ஆஞ்சநேயர் பகவானுடைய ஸ்லோகம் அல்லது லக்ஷ்மி நரசிம்மரோட ஸ்லோகம் சொல்லிட்டு படுங்க. ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வத்தோமுகம் நரசிம்மம் பீஷ்ணம் பத்ரம் மிருத்யூர் மிருத்யும் நமாமி அகம் சுவாகா அப்படின்னு ஸ்லோகம் சொல்லி, இல்லை ஓம் லக்ஷ்மி நரசிம்மர் பகவானே சரணம் என்று சொல்லி படுங்க. காலைல எந்திரிக்கும் போது அது மாதிரி சொல்லிட்டு படுங்க. வரும். கனவுல வந்து செத்து போனவங்க என்னை மிரட்டுறாங்கன்னு சொல்கிறாங்க. அதே அதான் கனவுல வந்து மிரட்டுறாங்க, செத்து போனவங்களாம் வராங்க. எனக்கு வந்து அப்படியே ஒரு தூங்கும்போது மாரெல்லாம் அப்படியே ஏதோ மேலே ஏறி உட்காந்துக்கிட்ட மாதிரி ஒரு பிரம்மையாக இருக்குது எனக்கு. இன்னொரு நேயர் சொன்னார், எனக்கு ஏதோ பாம்பு மேலே ஏறுற மாதிரி இருக்குது, தேள் ஓர ஏறுற மாதிரி இருக்குது, பூரா ஏறுற ஓடுற மாதிரி ஏறுற மாதிரி இருக்குது சொல்லிருக்காங்க. இன்னொரு நேயர் கழுத்து மேலே ஏதோ ஒரு உருவம் உட்காந்துன்னு இருக்குது. இதெல்லாம் நான் சும்மா ஒரு வீடியோ பேசுவதற்காக நான் பேசுவதில்லை. நான் வந்து இந்த வீடியோ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே இதை எடிட்லாம் பண்ணுறதில்ல, தப்புனா தப்பு மன்னிப்பு கேட்டுக்கோ, அவ்வளோதான். அப்படியே தொடர்ச்சியாக தான் பேசுகிறேன் எப்பயுமே. அது மாதிரி நிறைய பேர்கள் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அது அது குறிப்பிட்ட பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள் இப்படி இதை நிறைய பேர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை அன்று தீபம் ஏற்றி, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அங்காரக பகவானுக்கும் தீபம் ஏற்றி அர்ச்சனை. உங்கள் ராசிக்கு அதிபதி, அதாவது பன்னிரெண்டு ராசிக்கும் நான் சொல்வது இது. நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டால் பன்னிரெண்டு ராசிகளுக்கு ராசிகளுக்கும் நன்மையை செய்வார். இந்த பயம், யம பயம், பேய் பயம் போகும், நீங்கும். விருச்சிக ராசிக்கு இப்ப இருக்கக்கூடிய கிரக நிலைகள் நல்லதே செய்யும். முயற்சி செய்யுங்க. முயற்சி, கோவத்தை வச்சு எப்படி வாழணும்னு கத்துங்க. உள்ள கோவத்தை வச்சுக்கிட்டு நான் நீங்க சொன்ன நம்ப மாட்டீங்க. நான் கூட ஒரு ஒரு காலகட்டத்தில் பயங்கரமான கோவக்காரன். அந்த கோவத்தால் நிறைய இழந்திருக்கும். ஆனால் அந்த கோவத்தை வந்து எல்லா மன உடம்புலையும் இருக்கும். அந்த கோவத்தை வந்து மறைச்சி ஒளிச்சு வச்சிடணும். ஒளிச்சு வச்சுட்டு எங்கே வச்சேன்னு சொல்லி அந்த கோவத்தை மறந்துடணும். அந்த இடத்த மறந்துட்டோம்னா வாழ்க்கை அழகாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும். பிள்ளைகள்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க சில பேர். இந்த பிள்ளைங்களுக்கு அப்பா அம்மா பார்த்தா பிடிக்காது சில பேர்களுக்கு. சில பேர்களுக்கு அப்பாவை பார்த்தா உயிராக இருக்கும். காரணம், அப்பா அம்மாக்கள் அவர் அவர்களிடம் பழகுவது. அதே உங்கள் ராசியில் வந்து சனியும் சந்திரனும் சூரியனும் ஒன்றாக இருந்தால், அதுவும் விரயஸ்தானத்தில் இருந்தால் அது பாசம் இருக்காது, எப்பவுமே வெறுப்பு, எப்பவுமே சண்டை. அப்பா பிள்ளையும் நேருக்கு நேரு பார்த்தா மோதிப்பாங்க. அது மாதிரி இல்லாமல் சில பேர் அம்மாக்கும் பொண்ணுக்கும் ஆகாது, அப்பாவுக்கும் பிள்ளைக்கும், அம்மாக்கும் அம்மாக்கும் பிள்ளைக்கும் ஆகாது. காரணம், அது போன்ற நேரங்களில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான், சூரிய பகவான், சனீஸ்வர பகவானுக்கு ஒரே நேரத்தில் அர்ச்சனை செய்து வழிபட்டு இதான் எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மன வருத்தங்கள் விலக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டால் நல்லது நடக்கும். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சனி பகவான் ஒரு புறம் இருந்து சில அமைதிகளை கெடுத்து கொண்டிருந்தாலும் குரு பகவான் அற்புதமான காலகட்டத்தில் அமர்ந்துள்ளார். அந்த பதினோராம் இடத்தில் குருவின் பார்வை பதிகிறது. நிறைய நல்ல மாற்றங்கள். இதுக்கு முன்பு ஏற்பட்ட, அதாவது வீடு வாங்கலாம், நிலம் வீடு கட்டலாம், கிரகப்பிரவேசம் செய்யலாம், ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். வீடை வந்து நமக்கு தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி பிள்ளை பிள்ளை கல்யாணம், பொண்ணு கல்யாணம், ஒரு எக்ஸ்ட்ரா ரூம் போடலாம். அந்த கனவு ஆசையெல்லாம் நிறைவேறும். லாபங்கள், நீங்கள் செய்யக்கூடிய தொழில், வருமானம், வியாபாரம், அதன் மூலம் லாபங்கள் வரும். பர்சனல் லோன் உங்களுக்கு சாங்ஷன் ஆகும். ஹவுசிங் லோன் சாங்ஷன் ஆகும். இல்லை யார்கிட்டயாவது நீங்கள் பணம் கேட்டிருந்தீங்கன்னா சாங்ஷன் ஆகும். குரு பகவானை வழிபடுங்கள். விருச்சிகராசி நேயர்கள் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே தனாதிபதி, லாபாதிபதி, பாக்கியஸ்தானாதிபதி, கலத்தரஸ்தானாதிபதி இந்த தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் விலகி சந்தோஷத்தை, செல்வத்தை, மகிழ்ச்சியான வாழ்க்கை பெறலாம். இப்போ உங்கள் ராசிக்கு தனாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி யாருன்னா குரு பகவான். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வியாழக்கிழமை அன்று தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாக நீங்கள் தேடியது கிடைக்கும். எதை தேடுறீங்களோ அதை கிடைக்கும். நிறைய எஃபர்ட் போட்டேன், நிறைய முயற்சி செஞ்சுட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், எனக்கு இருக்க என்ன என்கிட்ட இருக்கக்கூடிய திறமைகள்லாம் நான் வெளியே வச்சு என்னுடைய வேலையை தொழிலை நான் செஞ்சேன், ஆனால் வந்து முன்னேறவே முடியல அப்படின்னும் போது அப்போ ஏதோ ஒன்று உங்களுக்கு எக்ஸ்ட்ரா. இப்போ டாக்டர்கிட்ட போகிறோம், கொஞ்சம் எனக்கு சிரமமாக இருக்குது சார் உடம்புல, அப்படியே நான் ஸ்லோவாக நடக்கிறேன், இது என்னன்னு தெரியல, சில நேரம் அப்படியே அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது அப்படின்னும் போது டாக்டர் அதுக்கு உண்டான விட்டமின் மாத்திரைகளை கொடுப்பார். அதே போல தான் கடவுளை போய் ஒன்பது கிரகங்களும் ஒன்பது விட்டமின் மாத்திரைகள், இதுதான் நிஜம். உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில், உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே இருக்கு? ஏன்னா இந்த விருச்சிக ராசியில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளிலிருந்து, நடக்கும் குழந்தைகளிலிருந்து, ஸ்கூல் போகக்கூடிய குழந்தைகளிலிருந்து, மா கல்லூரி போக போகக்கூடிய மாணவ மாணவிகளிலிருந்து, திருமணமானவர்கள், நாற்பது வயதை கடந்தவர்கள், அம் ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது வயதை கடந்தவர்கள் அனைவரும் விருச்சிக ராசியில் இருப்பாங்க. அப்போ விருச்சிக ராசிக்கு இப்போ திருமண பாக்கியம் வருதுன்னா எழுபது வயசு ஆளுங்களுக்கு திருமணம் ஆகுமா? ஆகாதுல்ல. அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, பேர பேர குழந்தைகளுக்கு அல்லது மகன் மகள்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய நல்ல நேரம். அப்போ செல்வம் வரக்கூடிய நேரம். இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். குரு பகவானை வழிபடுங்கள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய, அதாவது விருச்சிக ராசி நேயர்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள் ஒன்று குரு பகவான், உங்கள் ராசிக்கு அதிபதி முருகப்பெருமான். பிள்ளையாரை வந்து எப்பயுமே வந்து அவர் அவரை கும்பிடாமல் எதுவும் செய்யக்கூடாது. அவரை வணங்கிட்டு தான் எல்லா தெய்வத்தை கும்பிட்டீங்கன்னா அந்த எல்லா தெய்வத்தின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக தடை என்று கிடைக்கும். அப்புறம் மூணா பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் குரு தான். குரு பகவானை வழிபடுங்க. அடுத்து கலத்திர ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் நல்ல மனைவி அமையணும். மனைவி தேள் மாதிரியே கொட்டின்னு இருக்கு, மனைவி தேள் மாதிரியே கொட்டினுக்குது, கணவன் தேள் மாதிரியே கொட்டின்னு இருக்கு அப்படின்னா சுக்கிர பகவானை வழிபடுங்கள். விருச்சிகராசி நேயர்களை சிரிக்க வைக்கும் கிரகங்கள் குரு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான், பெருமாள், மகாவிஷ்ணு பெருமாள். இந்த தெய்வங்களை நீங்கள் வழிபடுவதன் மூலமாக உங்கள் தேவைகள் பூர்த்தி செய்யும். இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு அதிபதி நீச்சம் பெற்று உள்ளார். அந்த செவ்வாய் நீச்சம் பெற்றுள்ளதால் சில கெட்டது நடக்கும். அந்த கெட்டது நடக்காமல் இருக்க ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவானுக்கு அர்ச்சனை செய்து முருகப்பெருமானை வழிபடுங்கள். அந்த நீச்சம் பெற்ற செவ்வாய் யோகஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். நிறைய யோகங்களை கொடுப்பார், நிறைய நல்ல மாற்றங்களை கொடுப்பார், எதிரிகளை விலக்குவார், கடன் விலகும். ஒரு மனிதனுக்கு அத்தியாவசியம் தேவை பணம். அந்த பணம் கடன் நிறையா இருந்ததுன்னா அந்த அந்த சில சமயங்களில் கடத்தை அடைக்கிறதுக்கு எப்படி எப்படியோ முயற்சி பண்ணுவாங்க, ட்ரை பண்ணுவாங்க. அது வந்து அந்த கடன் தீராமே இருக்கும். அப்போது நீங்கள் வந்து மகாவிஷ்ணு பெருமாளுக்கு அர்ச்சனை செய்து வழிபடும் வழிபடும் பொழுது அந்த கடன் விலகக்கூடிய யோகம் உண்டாகும். விருச்சிக ராசினியர்களுக்கு எல்லாமே அமையக்கூடிய நல்ல நேரம். குரு பகவான் லாபஸ்தானத்தின் பாதி பார்வை, அடுத்து ராசியின் மீது குரு பார்வை பதிவதால் யோகம், மூன்றாம் இடத்தில் உபஜயஸ்தானத்தின் மீது குரு பார்வை பெறுவதால் நிறைய நல்ல மாற்றங்கள். யாருக்கும் கடன் கொடுத்து ஏமாந்துடாதீங்க, கடனும் வாங்கி அவஸ்தைப்படாதீங்க. சிறு சிறு சேமிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்தா அது பார்த்தீங்கன்னா பெரிய வெள்ளமாக மாறும், அது மிகப்பெரிய மாற்றமாக உண்டாகும். விருச்சிகராசினியர்கள் வாழ்க்கையில் திருமண வாழ்க்கை மட்டும் உங்கள் வாழ்க்கையில் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்தால் லட்சுமி நரசிம்மருக்கு சனிக்கிழமை அன்று அர்ச்சனை செய்து, துளசி அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி, எங்கள் கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரச்சனைகள் உள்ளது, அது நீங்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு தொடர்ந்து பூஜித்து வந்தால் அந்த பிரச்சனை விலகும். வழக்குகள் ஏதாவது போலீஸ் ஸ்டேஷன் நீதிமன்ற வழக்குகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் வந்து சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வதால் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வராது. விருச்சிக ராசினியர்கள் எல்லா வயதினருக்கும் நன்மைகள் உண்டாகட்டும். வாழ்க வாழ்க. வணக்கம் வணக்கம்.